வணக்கம் மகர ராசி நண்பர்களே. மகர ராசி நண்பர்களுக்கு இந்த 2020வது வருடத்துல டிசம்பர் மாதம் 27ஆம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா sani peyarchi வந்து வரப்போகுதுங்க. sani peyarchi அப்படிங்கிறது 2.5 ஆண்டுகளுக்கு ஒரு முறை நடக்கக்கூடியது. மகர ராசிக்காரவங்களை பொறுத்தளவுக்கு ஏழரை சனி ஆரம்பிச்சு 2.5 வருடங்கள் வந்து முடிய போகுது. அதாவது முதல் 2.5 வருடங்கள் முடிய போகுது. அதுதான் வந்து விரயச்சனி அப்படின்னு வந்து நம்ம சொல்லுவோம். இப்ப இந்த விரயச்சனி விலகி ஜென்மச்சனியா வந்து நமக்கு வந்து மாறப்போகுது. இதனால நமக்கு எந்த மாதிரியான பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோ பதிவுல வந்து இப்ப நாம பார்க்க போறோம். இப்போ இது வரைக்கும் எடுத்துக்கிட்டீங்கன்னா மகர ராசிக்காரவங்க வந்து நிறைய செலவுகள் வந்து வந்திருக்கும் உங்களுக்கு. அதாவது ஒரு சிலர் வந்து பாத்தீங்கன்னா வண்டி வாகனங்கள் சம்பந்தப்பட்ட வகையில வந்து நிறைய செலவுகளை வந்து சந்திச்சிருந்திருப்பாங்க. இப்ப வண்டி வாகனம் சார்ந்த தொழில்கள் செஞ்சிருந்தாங்கன்னு வச்சுக்கோங்க. அதாவது லாரி வாங்கி ஓட்டுறது, பஸ்ஸு, காரு, ஆட்டோ, இந்த மாதிரியான வண்டிகளை வாங்கி ஒரு சிலர் வந்து தொழில் செஞ்சிருந்திருப்பாங்க. அப்ப அந்த தொழில் மூலமா வந்து நமக்கு நல்ல பலன்கள் வந்து கிடைச்சிருக்குமானா கண்டிப்பா வந்து கிடைச்சிருக்காது. ஏன்னா அந்த தொழில்ல வந்து விரயங்களை தான் வந்து நீங்க சந்திக்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலை வந்து ஏற்பட்டிருக்கும். தேவையில்லாத செலவுகள் வந்து வந்திருந்திருக்கும். ஒரு சிலருக்கு வந்து பாத்தீங்கன்னா அந்த தொழில் செஞ்சிருந்திருக்க மாட்டாங்க, ஆனா அந்த வண்டிகள் வந்து வீட்டுல இருந்திருக்கும், சரிங்களா? அப்ப ஏதோ ஒரு வண்டினால வந்து பாத்தீங்கன்னா அடிக்கடி நமக்கு செலவுகள் வந்துகிட்டே இருந்திருக்கும். அடிக்கடி ரிப்பேர் ஆகிறது, ஏதாவது இந்த டயர்ல வேலை வர்றது, இந்த மாதிரி தொந்தரவுகள்லாம் வருது பாத்தீங்களா, இன்ஜின் பழுதாகிறது, இந்த மாதிரி ரிப்பேர் ஆகி நமக்கு மன சஞ்சலத்தையும் ஒரு பண விரயத்தையும் கூட கொடுத்துருக்கும் பாத்துக்குங்க. ஒரு சில மகர ராசிக்காரவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா வண்டி வாகனங்கள் வாங்கி இருந்திருப்பாங்க, அதுக்கு டியூ கட்ட முடியாம போயிருந்திருக்கும். இதன் காரணமா வந்து அந்த நம்ம ஃபைனான்ஸ் வாங்கி வண்டி வாங்கியிருப்போம் இல்லையா, அந்த ஃபைனான்ஸ்காரவங்க வந்து வண்டியை சீஸ் பண்ற மாதிரியான ஒரு சூழ்நிலை கூட கடந்த காலத்துல வந்து சில மகர ராசிக்காரவங்களுக்கு வந்து வந்திருக்கும் பாத்துக்குங்க. ஆக வண்டி வாகனம் சார்ந்த தொழில் யாரு செஞ்சாங்களோ அவங்களுக்கு வந்து சரியில்லாம தான் கடந்த காலம் இருந்துச்சு. இப்ப வந்து பாத்தீங்கன்னா அதே மாதிரி இந்த மில்லு தொழில் செய்யறாங்க இல்லையா, மில்லு பெரிய பெரிய இயந்திரங்களை வந்து இயக்கக்கூடியது. அதே மாதிரி இந்த தையல் தொழில் சம்பந்தமான விஷயங்கள் இருக்கு இல்லையா. இப்ப தையல் தொழில் அப்படின்னா கார்மெண்ட்ஸ், இந்த நூல் விற்கிறது, ஆடை ஆபரணம் சார்ந்த லைன் எல்லாம் வரும். அதுல எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா சிலர் வந்து விரைய செலவுகளையும் நஷ்டங்களையும் வந்து சந்திச்சிருந்திருப்பாங்க. அதே மாதிரி இந்த மர ஜாமான்கள், மர வேலைப்பாடுகள் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அந்த மரம் சம்பந்தப்பட்ட தொழில்கள், பெட்ரோலு, எண்ணெய், இந்த கம்பி கடை வைக்கிறது, அதே மாதிரி இந்த கல் மண் அந்த மாதிரியான பொருள்கள் விற்கிறது, ரப்பர் பொருள்கள் விற்கிறது, இந்த மாதிரியான தொழில்கள் கூட சிலர் வந்து செஞ்சு அதனால வந்து நஷ்டத்தை வந்து சந்திச்சிருந்திருப்பாங்க பார்த்துங்க. நிறைய விரை செலவுகள் வந்து வந்திருந்திருக்கும்.
அப்ப என்னடா இவ்வளவு விரைய செலவுகள் வருது அப்படின்னு சொல்லி நீங்களே ஒரு மன கஷ்டம் வந்து உங்களுக்கு வந்திருந்திருக்கும் பார்த்துக்குங்க. சரியா? இப்ப ஒரு சிலர்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஏதாவது ஒரு விதத்துல வந்து நமக்கு விரைய செலவு வரணும்னு இருக்கும், வந்துடும். அப்ப என்ன செஞ்சிருப்பீங்க அப்படின்னா மகர ராசிக்காரங்க ஏதாவது ஒரு ஜோதிடர்கிட்ட நீங்க போயிருக்கலாம். அப்ப ஜோதிடர்கிட்ட 2.5 வருஷத்துக்கு முதல்ல போயிருக்கலாம். போனதுக்கு போது அவர் சொல்லியிருப்பார் உங்களுக்கு, இந்த மாதிரி உங்களுக்கு வந்து விரயச்சனி வருது, விரயச்சனி காலத்துல வந்து நிறைய உங்களுக்கு காசு வந்து செலவாகும், அதனால நீங்க ஒரு வீட்டை கட்டிருங்க, இல்லைன்னா ஏதாவது ஒரு சொத்து பத்துக்களை வந்து வாங்கிருங்க, அப்படி வாங்கினீங்கன்னா உங்களுக்கு விரய செலவுகள் வந்து வராது அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்த அவர் சொல்லியிருக்கலாம். அல்லது நீங்க கேள்விப்பட்டிருக்கலாம் பலர்கிட்ட. சரிங்களா? நமக்கு இந்த மாதிரி விரயச்சனி வருது, நம்ம இந்த மாதிரி செஞ்சுட்டா நமக்கு நல்லா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி உங்க மனநிலைக்கு தோணி இருக்கலாம். அப்படி தோணி இருந்து நீங்க அந்த காரியங்களை செஞ்சிருந்தாலும் அதனாலையும் வந்து விரய செலவுகள் வந்து கண்டிப்பா ஏற்பட்டிருக்குங்க. இப்போ ஒரு வீடே கட்டணும் அப்படின்னு கூட நினைச்சிருந்திருக்கலாம். அந்த விரயச்சனி எதுலயோ வர்ற விரயம் வந்து சுப விரயமாக்கிடலாம் அப்படின்னு எல்லாம் நீங்க முயற்சி பண்ணியிருப்பீங்க. ஆனா உங்களால சுப விரயமெல்லாம் ஆக்க முடியாதுங்க, நம்ம கையில எல்லாம் எதுவும் கிடையாது. அதனால விரயச்சனி அப்படின்னா ஏதோ ஒரு விதத்துல விரய வந்துடும். அதனால நம்ம வாட்டு கம்முன்னு இருந்துக்கணும். அதுக்காக நம்ம சொத்து வாங்கலாம், வீடு கட்டலாம் அப்படின்னு எல்லாம் நினைச்சோம்னா அதுலயும் வந்து நிறைய காசை வந்து நம்ம இழந்துருவோம் பார்த்துக்குங்க. அப்படிதான் வந்து விரயச்சனி வந்து உங்களுக்கு வேலை பார்த்து கொஞ்சம் கஷ்டங்களை வந்து கொடுத்துருக்கும் பார்த்துக்குங்க. சரி, இப்போ இந்த விரயச்சனி வந்து இப்போ வந்ததுனால ஒரு சிலர் வந்து கடன் காட்சிகள்லாம் வந்திருக்குங்க. அந்த கடன் காட்சிகள்னால வந்ததுனால என்ன பண்ணுவாங்க, மறுபடியும் அந்த கடனை கட்ட முடியாம ரொம்ப வருத்தப்படுறாங்க இல்லையா? அந்த மாதிரி வருத்தப்படுற மாதிரியான ஒரு சூழ்நிலைகள்லாம் கூட சில மகர ராசிக்காரவங்களுக்கு வந்து வந்திருக்கும் பார்த்துக்குங்க. இப்ப ஒரு சிலருக்கு வந்து விரயங்கள் வந்திருக்காது, வருமானங்கள் கூட வந்திருந்திருக்கும் மகர ராசிக்காரவங்களுக்கு. ஏன்னா ரெண்டாம் அதிபதி 12ல தானே இருந்தது, அதனால வந்து வருமானங்கள் கூட வந்திருக்கும். ஆனா அந்த வருமானங்கள் வந்திருந்தா கூட அந்த வருமானம் பூராமே செலவாயிருக்குங்க. அந்த வருமானத்தை வந்து உங்களால மிச்சம் பண்ணியிருக்க முடியாது. பேங்க் பேலன்ஸை நம்ம உயர்த்துறோம், வேறு வகையில வந்து நம்ம சேமிப்பை கொண்டு வரலாம் அப்படின்னு நீங்க முயற்சி பண்ணியிருந்தீங்கனாலும் உங்களுக்கு அந்த சேமிப்பெல்லாம் ஏற்பட்டிருக்காது. ஏதோ ஒரு வகையில வருமானம் வந்திருந்தாலும் அந்த வருமானமும் வந்து ஏற்கனவே செலவாயிருக்கிறதுக்கான வாய்ப்புகள் தாங்க நிறைய இருக்கு. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா ஒரு சில மகர ராசிக்காரவங்களுக்கு உடம்பு சரியில்லாம போயிருக்கலாம், இல்லைன்னா அவங்க வீட்டாளுங்களுக்கு வந்து உடம்பு சரியில்லாம போயிருக்கலாம். இதன் காரணமா வந்து பாத்தீங்கன்னா சிலருக்கு வந்து மருத்துவ செலவுகள் கூட கடந்த காலத்துல வந்து வந்து போயிருக்குங்க. ஆக ஏதோ ஒரு விதத்துல நிறைய செலவுகளை நம்ம சந்திச்சிட்டோம், அதன் மூலமா கடன்கள் வந்து உருவாயிருக்கலாம். இனிமேல் கடன் வாங்காம பாத்துக்குங்க, கொஞ்சம் கடன் அடைக்கிற மாதிரி பாத்துக்குங்க. அப்படி பாத்துக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் நல்ல பலன்கள் வந்து கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து நிறைய இருக்குங்க. சரி, இப்ப இந்த விரயச்சனி வந்து நமக்கு விலகுது. டிசம்பர் 29 27 வந்து விலகுது.
விலகினோன்னு வந்து பாத்தீங்கன்னா சனி பகவான் உங்க ராசி மேலதாங்க வரப்போறார். அப்ப ராசி மேல சனி வர்றது நல்லதா அப்படின்னு கேட்டீங்கன்னா நல்லதுதான், அதனால ஒண்ணும் இல்லை. உங்க ராசியை பொறுத்தளவு நல்லதுதாங்க. ஏன்னா உங்க ராசிக்குடைய கிரகமே சனி பகவான் தான். அப்ப ஜென்மச்சனியா வர்றாரு, அதோட உங்களுடைய ராசி அதிபதியாகவும் வருவார். அப்ப ராசி அதிபதி உங்களுடைய ராசியிலேயே தான் இனி sani peyarchi வந்ததுக்கு அப்புறம் இருப்பார். அப்ப ராசி அதிபதி ராசியிலேயே இருக்கலாமா? தாராளமா இருக்கலாங்க. எந்த ஒரு ராசிக்குடைய கிரகமும் அதே ராசியில இருந்தா நல்ல பலன்கள் தான் ஏற்படும், கெட்ட பலன்கள் வந்து அவ்வளவா ஏற்படாது. சரி, என்ன மாதிரியான நல்ல பலன்கள் ஏற்படும் அப்படிங்கிறதையும் பார்ப்போம். கெடுபலன் அப்படின்னா அதுலயும் என்ன விதமான கெடுபலன் ஏற்படும் அப்படிங்கிறதையும் நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். இப்போ ராசி அதிபதி உங்க ராசியிலேயே பலம் பெற்று காணப்படுறதுனால நீங்களுமே இந்த காலத்துல பலமா தாங்க இருப்பீங்க. பலம் அப்படின்னா என்னது? சர்வ பாக்கியத்தோட தான் இருப்பீங்க. அதே மாதிரி நீங்க செய்யற காரியங்கள் பூராமே வெற்றி பெறுங்க. நீங்க அறிஞ்சு செஞ்சாலும் சரி, அறியாம செஞ்சாலும் சரி, அந்த காரியங்கள் வந்து வெற்றியாகி உங்களுக்கு வந்து மகிழ்ச்சியை தரக்கூடியதாக இருக்குங்க. அதே மாதிரி உங்களுடைய நண்பர்கள், உறவினர்கள் இவங்கெல்லாம் வந்து உங்களை பாராட்டுற மாதிரியான ஒரு செயல்கள் கூட கிடைக்கும். இதனால பெயர் புகழ் கூட கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கத்தான் செய்து. சமூகத்திலையும் சரி, பிற இடங்கள்லையும் சரி, உங்களுடைய மதிப்பு மரியாதை இது எல்லாமே கூடுங்க. அதே மாதிரி அறிவும் திறமையும் வந்து பளிச்சிடுறதுக்கான வாய்ப்பும் இருக்கும். அதனால ராசி அதிபதி பலம் பெறது நீங்களும் சர்வ பலத்தையும் அடைவீங்க அப்படிங்கிறது தாங்க அர்த்தம். இதனால மன மகிழ்ச்சி ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். கடந்த காலத்துல வந்து பாத்தீங்கன்னா சில மனக்குறைகள், மனக்கவலைகள் எல்லாமே இருந்திருக்கும். இப்ப இந்த ராசி அதிபதி ராசியிலேயே போறதுனால மனக்கவலை, அந்த மனக்குறை இது எல்லாமே மாறிடுங்க. இப்ப இன்னொன்னு என்னன்னு கேட்டீங்கன்னா, பிற ராசிகளுக்கு வந்து ஜென்மச்சனி வர்றது வேறங்க, சரிங்களா? உங்க ராசி வந்து ஜென்மச்சனி வர்றது வேற. ஏன்னா பிற ராசிகளுக்கு வந்து ஜென்மச்சனின்னு வந்தா படாத பாடு படுத்திடுவோம், சரிங்களா? ஆனா உங்க ராசிக்கு வந்து அந்த அளவுக்கு கடுமையான பாதிப்புகள் வந்து இருக்காது. ஏன்னா உங்க ராசிக்குடைய கிரகங்கிறனால மிகப்பெரிய பாதிப்புகளை நீங்க சந்திக்கிறதுக்கான வாய்ப்புகள் இல்லை, சரிங்களா? சரி, ஆனாலும் ஒரு சில பாதிப்புகள் வரலாம். அது எந்த பாதிப்புகள்னு நான் சொல்றேன், அதுல மட்டும் நீங்க சரி பண்ணி நடந்துக்குங்க, உங்களுக்கு பாதிப்புகள் வந்து குறைஞ்சிடும். இப்போ தொழில் அப்படிங்கிறத வந்து பார்ப்போம். தொழில் அப்படின்னா இப்ப ஏற்கனவே சிலர் வந்து தொழில் செஞ்சுக்கிட்டு இருப்பீங்க இல்லையா? அதனால என்ன மாதிரியான தொழில் செஞ்சுக்கிட்டு இருந்தாலும் சரிதான், அந்த தொழில் வந்து கொஞ்சம் வேகமா போகாது. அப்ப என்ன பண்ணும்னா அந்த தொழிலினுடைய வேகம் வந்து சற்று குறையலாம். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா உங்களுடைய வியாபாரத்தில் உள்ள லாபம் அதுவும் வந்து கொஞ்சம் குறையும். இப்ப நீங்க எதிர்பார்த்த லெவலுக்கு இருக்காது. இப்ப கடந்த காலத்துல கூட ஒரு சிலருக்கு நல்லா வியாபாரம் ஆயிருந்திருக்கலாம், எதிர்பார்த்த லாபங்கள்லாம் கூட வந்திருந்திருக்கலாம். ஆனா இந்த ஜென்மச்சனி இருக்கிற காலத்துல வந்து பாத்தீங்கன்னா வருமானம் வந்து கொஞ்சம் குறையும், அவ்வளவுதான், சரிங்களா? அப்ப வருமானம் குறையுங்கிறனால அந்த தொழில் வந்து விறுவிறுப்பா வந்து கொஞ்சம் போறதுக்கான வாய்ப்புகள் வந்து கொஞ்சம் குறைவா இருக்கும்.
அதே மாதிரி புதுசா வந்து நீங்க யாரும் வந்து தொழில் தொடங்க வேண்டாம். ஒரு 2.5 வருடத்துக்கு தொடங்க வேணாம். ஒருவேளை நீங்க புதுசா ஏதாவது நீங்க யாராவது தொழில் தொடங்குறோம் அப்படின்னு சொல்லி தொடங்குனீங்கன்னா அந்த தொழில் வந்து வேகமா போகாதுங்க. வேகமா போகாதுங்கிறத காட்டிலும் அந்த தொழிலை வந்து நீங்க நடத்துறதே வந்து கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கும். வியாபாரம் ஆகிறது கஷ்டமா இருக்கும். அதனால புதுசா எதுவும் நீங்க தொடங்க வேணாம். ஒரு 2 வருஷம் போகட்டும், இந்த ஜென்மச்சனி மாறட்டும், அதுக்கப்புறம் வேணா நீங்க புதுசா தொழில் தொடங்குங்க, உங்களுக்கு சிறப்பா இருக்குங்க. அதே மாதிரி இந்த ஏற்கனவே நடத்தி இருக்க தொழில வந்து கொஞ்சம் மந்தம் ஏற்படுங்கிறல்ல, அந்த மந்தம் வந்து இந்த ஜென்மச்சனி காலத்துல இருக்கும். ஜென்மச்சனி முடிஞ்சு அதுக்கப்புறம் உங்களுக்கு பாதச்சனிக்கு தொடங்குற காலத்துல அந்த மந்தமெல்லாம் நீங்கி உங்களுக்கு வந்து தொழில் வந்து சிறப்பா போகுங்க. சரி, இப்ப வேலை அப்படின்னு பார்ப்போம். வேலை எப்படி இருக்கும்னு பார்ப்போம். மகர ராசிக்காரவங்களை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் வருமானம் வந்து கொஞ்சம் குறையணுங்கிறனால ஒரு சிலருக்கு வந்து புதுசா வந்து வேலை கிடைக்கிறது கொஞ்சம் கொஞ்சம் சிரமமா இருக்கும். அதனால ஒரு தடவைக்கு பல தடவை முயற்சி பண்ணினா தான் வந்து உங்களுக்கு புதுசா வந்து வேலை கிடைக்கும். அதே மாதிரி வேலை கிடைச்சாலும் நம்ம எதிர்பார்த்த லெவலு வந்து வேலை கிடைக்காது. அதாவது எதிர்பார்த்த சம்பளமோ அல்லது எதிர்பார்த்த அளவு ஒரு பெரிய கம்பெனியிலையோ ஒரு பெரிய வேலையோ கிடைக்காது. அதனால நீங்க என்ன பண்ணுங்க, ஒரு 2.5 வருட காலத்துக்கு கிடைக்கிற வேலையை எடுத்துக்கங்க, கிடைக்கிற சம்பளத்தை வந்து நீங்க வாங்கிக்கங்க. கொஞ்ச நாளைக்கு அப்படியே வந்து லைஃப் அப்படியே கண்டினியூ பண்ணிருங்க. அப்படி பண்ணிட்டீங்கன்னா அதுக்கப்புறம் sani peyarchi ஆனதுக்கப்புறம் உங்களுடைய அறிவுக்கும் திறமைக்கும் ஏற்றவாறு நல்ல கம்பெனியில நல்ல சம்பளத்தோட எதிர்காலத்துல வேலை கிடைக்கிறதுக்கான சாத்தியக்கூறு இருக்கு. ஆனா அதுக்கு நீங்க கொஞ்சம் பொறுமையா வெயிட் பண்ணீங்கன்னா சிறப்பா இருக்குங்க. ஒரு சில மகர ராசிக்காரவங்க வந்து பாத்தீங்கன்னா வேலைக்கு போகணும்னே தோணாது, சரிங்களா? ஏதாவது ஒரு காரணத்தினால வேலைக்கு நம்ம போறதுக்கான வாய்ப்புகள் இல்லை அப்படிங்கிற மாதிரி வரும். ஒரு சிலர்லாம் நம்ம வேலையை விட்டு நின்றலாம்லாம் வரும், விஆர்எஸ் கொடுத்துடலாம் அப்படின்லாம் வரும். விஆர்எஸ் கொடுக்கறது, வேலையை விட்டு நிக்கிறதுங்கிறது கவர்மெண்ட்ல வேலை பார்க்கறதுக்கு சரிதான், அவங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை வராது. ஆனா பிரைவேட் கம்பெனியில வேலை பார்க்குறவங்களுக்கு அந்த மாதிரி வேலையை விட்டு நிக்கணும் அப்படிங்கிற மாதிரியான எண்ணங்கள் வந்தா தயவு செய்து நின்றாதீங்க. ஏன்னா வேலையை விட்டு நீங்க அந்த மாதிரி வெளியே வந்துட்டீங்கன்னா மறுபடியும் வந்து இதே அளவுக்கு வேலை கிடைக்குமாங்கிறது வந்து சந்தேகம்தான். அதனால நீங்க வேலை பார்க்குற கம்பெனியில ஏதாவது தொந்தரவுகள் இருந்தாலும் சரிதான், அதாவது மேல் அதிகாரிகள்னால பிரச்சனை இருக்கலாம், கூட வேலை பார்க்குறவங்கனால பிரச்சனை இருக்கலாம், அல்லது வந்து பார்த்தீங்கன்னா வேலை சுமை வந்து அதிகமாக இருக்கலாம், சம்பளம் குறைவாக இருக்கலாம், இப்படியெல்லாம் கூட இருக்கலாம். அப்படியெல்லாம் இருந்தாலும் கொஞ்ச நாளைக்கு கொஞ்சம் கொஞ்சம் பொறுமையாக வேலை பாருங்க. அப்படி வேலை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல பலன்கள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து கண்டிப்பாகவே வந்து இருக்குங்க. அதே மாதிரி இந்த காலத்துல வந்து பார்த்தீங்கன்னா இந்த பதவி உயர்வு, சம்பள உயர்வு இதெல்லாம் வந்து நம்ம கொஞ்சம் எதிர்பார்க்கறது கொஞ்சம் சிரமம் தான். அது வந்து கொஞ்ச நாள் கழிச்சு தான் அந்த பதவி உயர்வு, சம்பள உயர்வு அதெல்லாமே வந்து உங்களுக்கு வந்து கிடைக்கும். அது வரைக்கும் நீங்க கொஞ்சம் பொறுமையா இருங்க, சரியாயிரும். இப்ப பொருளாதாரம் எப்படி இருக்கும் அப்படின்னு வந்து பார்ப்போம். பொருளாதாரம் வந்து அந்த எதிர்பார்த்த லாபங்கள் தொழிலில் கிடைக்காது அப்படிங்கிறனால வந்து பார்த்தீங்கன்னா பொருளாதாரம் வந்து சற்று கொஞ்சம் குறைவாக தாங்க இருக்கும். ரொம்ப நிறைய பொருளாதாரம் இருக்கும்னு சொல்ல முடியாது. அதே மாதிரி இந்த காலத்துல வந்து பொருளாதாரத்தை வந்து நம்ம சேர்த்து வைக்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து கொஞ்சம் குறைவாக தாங்க இருக்கும். அதனால நீங்க என்ன பண்ணுங்க, கொஞ்ச நாளைக்கு பொறுமையா இருங்க. அதே போல தயவு செய்து கடன் வாங்காதீங்க.
ஒருவேளை நீங்க கடன் வாங்கினீங்கன்னா அந்த கடனை வந்து நம்ம திருப்பி செலுத்த முடியாது. சரிங்களா? இப்ப ஒரு ஒருத்தர்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஏதாவது தொழில் வச்சிருந்திருப்பாங்க. இப்ப வரைக்கும் கூட அந்த தொழில் வந்து நல்லா ஓடிக்கிட்டு இருக்கும், நல்ல லாபம் கிடைச்சிக்கிட்டு இருக்கும். அப்ப என்ன நினைப்பாங்க, ஆஹா நமக்கு தொழில் ரொம்ப நல்லா ஓடிக்கிட்டு இருக்கு, அதனால நம்ம கொஞ்சம் கடனை வாங்கிட்டு ஏதாவது சொத்து வாங்கலாம், கடனை வாங்கிட்டு ஏதாவது வீடு கட்டலாம், அப்படியெல்லாம் செஞ்சோம்னா நம்ம தான் இந்த நல்ல வருமானம் வருதுல்ல, நம்ம வந்து ஈஸியா கடன் அடைச்சிடலாம், பேங்க் லோன் எல்லாம் கூட ஈஸியா நம்மளால கட்டிடலாம் அப்படின்னு எல்லாம் கூட ஒரு சிலருக்கு எண்ணங்கள் வரும். ஆனா அந்த எண்ணங்கள் வந்தா தயவு செய்து இப்போதைக்கு அந்த வேலைகளை வந்து நம்ம செய்ய வேண்டாம். ஏன்னா எதிர்காலத்துல அந்த தொழில் வந்து கொஞ்சம் வேகம் குறையும் அப்படிங்கிற மாதிரி தெரியுது. அதனால அந்த மாதிரி செஞ்சிட்டீங்கன்னா அந்த கடன் காட்சியில மாட்டி அவஸ்தைப்படுற மாதிரியான ஒரு சூழ்நிலை வந்துடும். அதனால தயவு செய்து அந்த மாதிரியான வேலைகளை நீங்க செய்யாம இருந்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல பலன்கள் வந்து வருங்க. அதனால பொருளாதாரம் வந்து அதுக்காக ரொம்ப பின்னடைவு வரும்னு சொல்லல. பொருளாதாரத்துல பொருளாதாரம் கொஞ்சம் மந்தமடையும், கொஞ்சம் மந்தமா இருக்கும். சரிங்களா? அந்த மாதிரிதான் இருக்கிற மாதிரி தான் அந்த சனி பகவான் வந்து செஞ்சிருவார். ஏன்னா சனி பகவான் தனஸ்தானத்துக்கு ரெண்டாவது அந்த 12வது இடத்துல இருப்பார். 12வது இடங்கிறது வந்து கொஞ்சம் மறைவு ஸ்தானங்கிறனால பொருளாதாரத்துல அந்த மாதிரி சிறு தொந்தரவுகளை கொடுப்பார். அதே மாதிரி யாருக்கும் பணம் கொடுக்காதீங்க. யாருக்காவது பணம் கொடுத்தீங்கன்னா அந்த பணம் வந்து ரிட்டர்ன் வர்றதுக்கான வாய்ப்புகள் வந்து கொஞ்சம் குறைவா இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு ஏதாவது ஒரு வகையில யாராவது பணம் கொடுக்கணும்னு வச்சுக்குவோம், அல்லது கவர்மெண்ட்ல இருந்து ஏதாவது பணம் வரணும்னு வச்சுக்குவோம். அப்படி இருந்துச்சுன்னா அந்த பணம் வந்து இப்ப வருமானா இப்ப வராதுங்க. அந்த பணம் கொஞ்ச நாள் கழிச்சுதான் அந்த பணம் வர மாதிரியான ஒரு சூழ்நிலை இருக்கும். அதுக்கும் நீங்க கொஞ்சம் பொறுமையா காத்திருந்துதாங்க ஆகணும். அதே மாதிரி ஒரு சிலர் வந்து சொத்துக்களை வித்து ஏதாவது பணம் வாங்கலாம் அப்படின்னுலாம் நினைச்சிருப்பாங்க. அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா உடனே சொத்துக்கள் விற்குமானா கொஞ்சம் காலதாமதமா விற்கிற மாதிரி தாங்க உங்களுக்கு வரும். சரி, அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா இப்போ திருமணம் அப்படின்னு எடுத்துக்குவோம். திருமணம் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா உங்க ராசியை பொறுத்தளவு இந்த காலத்துல திருமண பாக்கியங்கள் நடந்து ஈடேறதுக்கான வாய்ப்புகள் வந்து உங்களுக்கு நிறையவே இருக்குங்க. அதே மாதிரி கணவன் மனைவிக்குள்ளேயும் ஒற்றுமை அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்பு நிறையவே இருக்கு. அதே மாதிரி சில மகர ராசிக்காரவங்களுக்கு கடந்த காலத்துல குழந்தை பேரு இல்லை அப்படின்னா குழந்தை பேரு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து உங்களுக்கு நிறைய இருக்குங்க. ஒரு சிலருக்கு ஏற்கனவே குழந்தை இருக்கும், இரண்டாவது குழந்தை வந்து டக்குன்னு நிக்காம கூட இருந்திருந்திருக்கும். இந்த காலத்துல வந்து பாத்தீங்கன்னா அந்த இரண்டாவது குழந்தை கூட தங்கி நமக்கு அந்த குழந்தை பிறந்து மகிழ்ச்சி தர்றதுக்கான ஒரு சூழ்நிலைகளும் இந்த சனி பெயர்ச்சிக்கு அப்புறமா வந்து உங்களுக்கு இருக்கத்தாங்க செய்யுது. அதே மாதிரி இப்ப மாணவர்களை பொறுத்தளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஜென்மத்திலேயே வேற குரு இருக்காரு. அதனால மாணவர்கள் வந்து கொஞ்சம் கல்வியில வந்து கொஞ்சம் அக்கறை எடுத்து தாங்க படிக்கணும், கொஞ்சம் நிறைய படிக்கணும். அப்படின்னா தான் மார்க் எடுக்க முடியும் பாத்துக்குங்க. இப்ப வந்து பாத்தீங்கன்னா நிறைய மாணவர்கள் வந்து செல்போனை வச்சுக்கிட்டு எப்ப பார்த்தாலும் கேம்ஸ் விளையாட, இல்லைன்னா வேற ஏதாவது செல்போன்ல பார்க்க அப்படியே இருக்காங்க. இதனாலேயே வந்து மார்க் குறையிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதே மாதிரி நீங்க நிறைய முயற்சி எடுத்து படிச்சாதான் நீங்க நினைச்ச மாதிரியான மதிப்பெண்கள் வந்து பெற முடியுங்க. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா மாணவர்களை பொறுத்தளவுக்கு தயவு செய்து நீங்க ஸ்கூல்ல படிச்சாலும் சரிதான், கல்லூரியில படிச்சாலும் சரிதான், தயவு செய்து அந்த இடத்துல ஏதாவது இந்த சேட்டை பண்றோம் அப்படின்னு சொல்லி எதுவும் தயவு செய்து பண்ணாதீங்க.
ஒருவேளை நீங்க ஏதாவது சேட்டை பண்ற மாதிரியான ஒரு சூழ்நிலைகள் வந்து நீங்க அதை பண்ணிட்டீங்கன்னா உங்களுடைய அந்த வாத்தியார்கிட்ட வந்து நீங்க மாட்டிக்குவீங்க, அதாவது ப்ரொஃபஸர்கிட்ட மாட்டிக்குவீங்க கல்லூரியா இருந்தா, சரிங்களா? அப்படி மாட்டுறதுனால வந்து என்ன பண்ணணும்னு கேட்டீங்கன்னா, உங்க அப்பாவை கூட்டிட்டு வா, உங்க அம்மாவை கூட்டிட்டு வா அப்படிங்கிற மாதிரி வந்து கல்லூரியில ஸ்கூல்ல வந்து சொல்லி விடுறதுக்கான வாய்ப்புகள் வந்துடும். அப்போ நமக்கு வந்து அது வந்து கொஞ்சம் தொந்தரவா இருக்கும் நம்ம பேரண்ட்ஸ்க்கு. அதனால நீங்க படிக்கிற மாணவர்கள் கொஞ்சம் கவனமா இருங்க. தயவு செய்து தகாத வேலைகளை எதுவும் செய்யாம இருக்கிறது நல்லது. ஏன்னா கடந்த காலத்துல தகாத வேலைகள் செஞ்சிருந்தீங்கன்னா கூட நீங்க மாட்ட மாட்டீங்க. ஆனா இந்த காலத்துல தகாத வேலைகள் செஞ்சிருந்தீங்கன்னா மாட்டிக்குவீங்க. அதே போல ஒரு சில மாணவர்கள் தாம் படிக்கிற கல்லூரியை விட்டு விலகி வேற கல்லூரியில சேர்றதுக்கு, அதே மாதிரி வேற ஸ்கூல்ல சேர்றதுக்கான வாய்ப்புகள் வந்து நிறைய இருக்கும். அதனால ஸ்கூல் விட்டு ஸ்கூலு அந்த மாதிரி ஹாஸ்டலு அந்த மாதிரிலாம் மாறுறதுக்கான சூழ்நிலைகள் வந்து மாணவர்களுக்கு வந்து இருக்கத்தாங்க செய்யுது. இந்த ஜென்ம குரு அப்படிங்கிறது தான் அந்த இடமாற்றத்தை வந்து உருவாக்குங்க. ஒரு சிலருக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த வீடு மாற்றம், ஊர் மாற்றம் அந்த மாதிரிலாம் சொல்றோம் இல்லையா, அந்த மாதிரியான மாற்றங்களை கூட வந்து அந்த ஜென்ம குரு வந்து உருவாக்குறதுக்கான வாய்ப்பு இருக்கு. நார்மலா ஜென்மச்சனியில வந்தா இந்த மாதிரியான தொந்தரவு தாங்க வரும். நான் சொன்ன மாதிரியான தொந்தரவு, வேற தொந்தரவு வந்து எதுவும் வர்றதுக்கான வாய்ப்புகள் இல்லை. இப்ப ஒரு சிலர்லாம் வந்து பாத்தீங்கன்னா, ஐயோ எனக்கு ஏழரை சனி வந்துருச்சு, ஏழரை சனி வந்துட்டா டோட்டலாவே வாழ்க்கையே கெட்டு போயிருமோ, எனக்கு உயிருக்கு பிரச்சனை வந்துருமோ, இல்லைன்னா உடம்புக்கு பிரச்சனை வந்துருமோ, இல்லைன்னா வாழ்க்கையில டோட்டலா பிரச்சனை வந்துருமோ அப்படின்னெல்லாம் வந்து பயந்துகிட்டே இருக்காங்க. அவ்வளவு தூரம் பயப்படணுங்கிற அவசியம் எல்லாம் இல்லைங்க. ஏழரை சனின்னா ஒவ்வொரு ராசிக்கும் ஒரு ஒரு விதமா வந்து வேலை பார்க்கும். உங்க ராசிக்கு வந்து வேற மாதிரி வேலை பார்க்கும், வேற ராசிக்கு இன்னொரு மாதிரி வேலை பார்க்கும். அதனால அடுத்த ராசிக்காரவங்களுக்கு வேலை பார்க்குற மாதிரியே உங்களுக்கும் வேலை பார்க்காது. அதனால உங்களுடைய ராசி அதிபதி வேற அப்படிங்கறதுனால மிகப்பெரிய கெடுபலன்கள் வந்து நடக்காது. அதனால ரொம்ப பயப்படணுங்கிறது வந்து இல்லை. இப்ப நான் எந்த விஷயத்துல வந்து உங்களுக்கு கொஞ்சம் தொந்தரவான பலன்கள் இருக்கும்னு சொன்னனோ அதுல மட்டும்தாங்க தொந்தரவு இருக்கும். வேற விஷயத்துல எல்லாம் வந்து உங்களுக்கு தொந்தரவு வராது. அதனால மகர ராசிக்காரவங்களை பொறுத்தளவுக்கு, இந்த ஏழரை சனியை பொறுத்தளவு, ஜென்மச்சனியை பொறுத்தளவு பயப்படணுங்கிற ஒரு அவசியம் வந்து இல்லைங்க. சனியினால அந்த இன்னல்கள் ஏதாவது ஒரு விஷயம் இது வந்தா நீங்க என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, சனிக்கிழமை சனி ஓரையில, அதாவது காலையில 6 மணியில இருந்து 7 மணிக்குள்ள, பகல் வந்து 1 மணியில இருந்து 2 மணிக்குள்ள, நைட்டு வந்து 8 to 9 மணிக்குள்ள, இந்த 3 நேரத்துல உங்களுக்கு எந்த நேரம் வந்து கரெக்டா வருதோ அந்த நேரத்துல சனி பகவானுக்கு எள்ளு விளக்கு ஏத்தி வழிபடுங்க. சனி பகவானே, எனக்கு இந்த மாதிரி ஜென்மச்சனியா வந்து நடந்துட்டு இருக்கு, அதனால உன்னால் ஏற்படும் சர்வ தோஷம் நீங்கணும், சர்வ தடங்கள் நீங்கணும், நான் செய்யற காரியங்கள் பூரா வெற்றி அடையணும், எனக்கு பொருளாதாரத்துல கஷ்டங்கள் வரக்கூடாது, தொழில் வந்து நல்லா போகணும் அப்படிங்கிற மாதிரி தொடர்ந்து வார வாரம் விளக்கு போட்டு நீங்க வேண்டிக்கிட்டே வாங்க. உங்களுக்கு இந்த தொழிலில் இருக்கிற பிரச்சனைகள் விலகும், அதே மாதிரி வேலையில் இருக்கிற பிரச்சனைகள் விலகும், பொருளாதார மந்தமும் தீர்றதுக்கான வாய்ப்புகள் வந்து உங்களுக்கு இருக்கத்தாங்க செய்யுது. இந்த பரிகாரங்கள் வந்து நல்லா வேலை செய்யும். அதனால இதை மட்டும் நீங்க செஞ்சுக்கிட்டே வாங்க. உங்களுக்கு வரக்கூடிய சில இன்னல்கள் கூட வராம போறதுக்கான வாய்ப்புகள் வந்து உங்களுக்கு நிறையவே இருக்குங்க.
மகர ராசிக்காரவங்களை பொறுத்தளவுக்கு பயப்பட தேவை இல்லை அப்படின்னு சொல்லி கூறிக்கொண்டு விடைபெறுகின்றேன். நன்றி.